Hello, I'm Sundarlal. This is Computer Facts Tamil channel. இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்யூட்டருடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன? ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ங்கிறது ஒரு சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணோம்னா, கம்ப்யூட்டரோட hard disk, memory, USB port, mouse, keyboard, இது இந்த ஹார்ட்வேர்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது operating system. Service as an interface என்ன பண்ணோம்னா, நம்முடைய அப்ளிகேஷன்ஸ், நம்ம வேர்டு எடிட்டிங் இல்லை video editing, audio editing software, இதெல்லாம் அப்ளிகேஷன்ஸ். இதுக்கும் இந்த ஹார்ட்வேருக்கு இடையில ஒரு இன்டர்மீடியேட்டராக ஒர்க் பண்ணும். நம்ம ஃபர்ஸ்ட் செக்ஷன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸோட ஃபீச்சர்ஸ், அதனுடைய இம்பார்ட்டன்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோடைய ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம், முக்கியமான ஃபீச்சர்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து Kernel. கெர்னல்ங்கிறது core of the operating system. இதுதான் யூசருக்கும் ஹார்ட்வேருக்கும் இடையில மீடியேட் பண்ணுற portion of the operating system. Second, user interface, யூசரோட interact பண்ணுறது, சாஃப்ட்வேர் இன்ட்ராக்ஷன். மூணாவது ஃபியூச்சர் என்னன்னா, அது சாஃப்ட்வேரோட இன்ட்ராக்ட் பண்ணும். அதாவது வேர்டோ எக்ஸலோ அந்த சாஃப்ட்வேரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதும் இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான். ஃபைல் மேனேஜ்மெண்ட், இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வந்து ஃபைல் மேனேஜ்மெண்ட். நம்ம பண்ணுற எல்லா ஒர்க்கையும் சேவ் பண்ணுறது, திருப்பி ரிட்ரை பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, காப்பி பண்ணுறது, இந்த மாதிரி ஃபைல் மேனேஜ்மெண்ட். இதை தான் ஃபைல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். Second section types of computer operating சிஸ்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Windows OS, இதுதான் ரொம்ப பாப்புலர். இது மைக்ரோசாஃப்ட்டு டெவலப் பண்ண ப்ரொப்ரேட்டரி சாஃப்ட்வேர். லினக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லைனக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஓப்பன் சோர்ஸ். ஓப்பன் சோர்ஸுங்கிறது யார் வேணும்னாலும் டவுன்லோட் பண்ணி மாடிஃபை பண்ணி அதை ஆல்ட்ரு பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது, அதாவது இன்ஸ்டால் பண்ணுற வெர்ஷன்ஸ் ஆஃப் லினக்ஸ் கிடைக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் மணி நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். ஆப்பிள் மேக் OS, அதாவது ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ் அவங்களுக்காக இருக்கிற Computer OS பேர் மேக் OS. இது ப்ரொப்ரேட்டரி, இது அவங்க கம்ப்யூட்டரில் மட்டும்தான் இருக்கும். Chrome OS, Chrome வந்து ஒரு light weight OS, Google develop பண்ணது. இது நார்மலாக ப்ரௌசர் ஓரியன்ட், அதாவது இதுக்கு தனியாக செப்பரேட் அப்ளிகேஷன்ஸ் இருக்காது. பெரும்பாலும் நம்ம ப்ரௌசர்லேயே நம்ம ஆக்சஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அதனோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்க தான். இது லைட் வெயிட்டு, க்ளவுடு பேஸ்டு. அதாவது நார்மலாக இது கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ண மாட்டாங்க, ரிமோட்டில் உள்ள க்ளவுடு கம்ப்யூட்டர்ஸில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. தேர்ட் செக்ஷனில் evolution of computer OS, evolution of Windows OS. First வந்து 1985ல் Windows 1 இன்ஸ்டால் ரிலீஸ் பண்ணாங்க. 20th November 85 வந்து ரிலீஸ் பண்ணாங்க Windows 1. இதுதான் first graphical user orient OS. அதாவது அதுக்கு முன்னாடி வந்து அப்புறம் டாஸ் ப்ராம்ப்ட், கமாண்ட் ப்ராம்ப்டில் தான் ஒர்க் பண்ணணும். பெரிய ஸ்க்ரீன் இருக்காது, மவுஸ் யூஸ் பண்ண முடியாது. இந்த 1985க்கு பிறகு தான் நம்ம மவுஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். 2001இல் செகண்ட் ரிலீஸ் பண்ணது Windows XP, 25th October. இது வந்து இன்னும் மோர் யூசர் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப பாப்புலர் இது. 2009இல் ரிலீஸ் பண்ண OS வந்து அப்டேட்டட் OS வந்து Windows 7. இது வந்து highly popular and reliable and secured. எந்த ஹேக்கிங் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. Windows XP இருக்கும்போது ரொம்ப ஹேக்கிங் இருக்கும் கம்ப்யூட்டரில். Windows 10 2015 29th July release பண்ணாங்க. இது 7 8 பிளண்ட் பண்ணி ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்கிற ஒரு OS. இப்போ இருக்கிற கரண்டில் இருக்கிறது பாப்புலர் 2021 October 5th release பண்ண Windows 11 OS. Evolution of Linux OS. Linux OS 1991இல் லினஸ்ங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் ரிலீஸ் பண்ணார் இந்த கர்னலை 1991இல். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டட் வெர்ஷன் வந்து 92ல் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் ரெட் ஹேட் லினக்ஸ், இது ஒரு பாப்புலர் டிஸ்ட்ரிபியூஷன். அதுதான் ரெட் ஹேட் கம்பெனிக்காரங்க ரிலீஸ் பண்ண வெர்ஷன். இது 1993. இந்த 2000லேருந்து 2010 வரைக்கும் நிறைய வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணாங்க. அதில் பாப்புலர் வந்து உபண்டு 4.10. இது ரொம்ப பாப்புலர், யூசர் ஃப்ரெண்ட்லி. இது விண்டோஸ் மாதிரியே நம்ம ஒர்க் பண்ணலாம். GUI இருக்கும், எல்லா ஃபங்க்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் விண்டோஸ் மாதிரியே இருக்கும். 2007இல் கூகுள் ஆண்ட்ராய்டு டெவலப் பண்ணாங்க. அது மொபைலுக்காக பர்டிகுலர் OS. இப்போ இருக்கிறது வந்து யார் வேணாலும் அந்த டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ mostly servers, cloud computers, personal computers, corporate computers எல்லாம் ரன் ஆகிறது லினக்ஸ் OS தான். இந்த செக்ஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்கிடெக்சர், அதாவது architecture of operating system. Operating சிஸ்டம்ங்கிறது சாஃப்ட்வேருங்கிறது உங்களுக்கு தெரியும். இது Windows ஆர்கிடெக்சர். Windows ஆர்கிடெக்சரில் ரெண்டு மோடு இருக்கும். ஃபஸ்ட்டு யூசர் மோடு, செகண்ட் பாட்டமில் Kernel மோடு. அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது யூசர் மோடு. அதாவது நம்முடைய software, users security, login, critical services, kernel 32, subsystem, applications எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது user mode part of the OS. Kernel mode part வந்து என்ன பண்ணணும்னா trusted parts of the operating system. இது வந்து டைரெக்டாக ஹார்ட்வேரை ஆக்சஸ் பண்ணும். ஃபைல் ஆக்சஸ் பண்ணுற file system, configuration manager, registry இன்னொன்று கம்ப்யூட்டரில் இருக்கும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது kernel mode of the OS. Architecture of Linux OS. விண்டோஸுக்கும் லினக்ஸுக்கும் கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து லேயர்டு சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது மல்டி லேயர். இன்னர் போர்ஷன் வந்து ஹார்ட்வேர். ஹார்ட்வேருங்கிறது உங்களுக்கு தெரியும், எல்லா hard disk, port, video card எல்லாமே ஹார்ட்வேர் டிவைசஸில் வரும். இந்த ஹார்ட்வேர் வந்து inner portion of the Linux OS control பண்ணும். அதுக்கு அடுத்தது Kernel. Kernel தான் நான் சொன்ன மாதிரி ஹார்ட்வேருக்கும் அதுக்கு மேலே உள்ள அப்ளிகேஷன்ஸுக்கும் ஒரு இன்டர்ஃபேஸாக இருக்கிறது. இது Kernel மோடு. சிஸ்டம் லைப்ரரிங்கிறது அதாவது கலெக்ஷன் ஆஃப் லைப்ரரி தெரியும். அந்த லைப்ரரி ஃபைல்ஸை நம்ம காமனாக யூஸ் பண்ணி வேர்டு எடிட்டிங்கோ வேறு எது வேணும்னாலும் நம்ம அப்ளிகேஷனும் டெவலப் பண்ணிக்கலாம். அடுத்தது ஷெல். ஷெல்லுங்கிறது தான் யூஸரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது. யூஸ்வலாக ஷெல் கமாண்ட் வழியாக இன்ட்ராக்ட் ஆகும், இல்லை GUI ஒரு டெஸ்க்டாப் வழியாகவும் இன்ட்ராக்ட் பண்ணும். அப்ளிகேஷன்ஸுங்கிறது ஃபைனல், நம்ம என்ன ப்ரௌசரோ இல்லை வேறு ஏதாவது வேர்டு எடிட்டரோ அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் final layer of the OS. Chrome ஓஎஸோட architecture 3 tiered architecture. First tier வந்து ஃபர்ம்வேர். ஃபர்ம்வேர் வந்து பூட்டிங் பண்ணுற portion of the OS, responsible for fast and secure booting process. Second level வந்து யூசர் இன்ட்ராக்ட் பண்ணுற Linux Kernel. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபர்ம்வேர், இது Kernel. தேர்ட் ஏரியா வந்து அப்ளிகேஷன்ஸ். இதுதான் கஸ்டமர்ஸோட, ஐ மீன் யூசர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ், ஜஸ்ட் லைக் ப்ரௌசர் இல்லை வேறு word editing, online editing, editing softwares எல்லாமே இந்த லேயரில் தான் ஒர்க் ஆகும். இந்த செக்ஷனில் general functions and features of Windows OS கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யூசர் இன்ட்ராக்ஷன் ஃபஸ்ட்டு செக்ஷன், அதாவது யூசரோட இன்ட்ராக்ட் பண்ணுற செக்ஷன். இது வந்து டெஸ்க்டாப்னு நம்ம சொல்லுவோம். இது ஒரு கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வர்ற கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப் எல்லாம் டச் அண்ட் பென் சப்போர்ட்டும் பண்ணுது. வாய்ஸ் அசிஸ்டண்ட்டும் கூட நம்ம கொடுக்கலாம். அதுக்கு பேர் கோர்டானான்னு பேர். System utilities, task manager, device manager, control மேனேஜர்னு applications, இதுதான் யூட்டிலிட்டி அப்ளிகேஷன்ஸு இதில் வரும். இது யூசர் இன்ட்ராக்ஷனில் வர்ற செக்ஷனு. ப்ரோக்ராம் எக்ஸிக்யூஷன், அதாவது நம்ம ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண சொன்னோன்னா அதை ஸ்டார்ட் பண்ணி லோட் பண்ணி அதனுடைய ரிசோர்ஸஸை கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் இப்போ டெஸ்க்டாப். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஸ்டார்ட் மெனு இருக்கும், கோர்டனா சர்ச் பார் இருக்கும், டாஸ்க் வியூ பார்க்கலாம், டாஸ்க் பார் பார்க்கலாம், ஷார்ட்கட்ஸு, சிஸ்டம் ட்ரேன்னு சொல்லுவாங்க. இதில் தான் டைம் எல்லாம் டிஸ்பிளே பண்ணும். இது டெஸ்க்டாப், விண்டோஸுடைய டெஸ்க்டாப். இது டாஸ்க் பார் செட்டிங். இந்த விண்டோஸுடைய பாட்டம் டாஸ்க் பாரை வியூ பண்ணுறது, எவ்வளோ பெருசாக பண்ணணுமா சின்னதாக பண்ணணுமா, அதில் என்னெல்லாம் டிஸ்பிளே பண்ணுங்கிறத utility. Second section file and storage management. அதனுடைய ஃபைலை ஸ்டோர் பண்ணுறதும் ரிட்ரைவ் பண்ணுறதும் மேனேஜ் பண்ணுறதும். ஸோ இதில் என்னெல்லாம் இந்த செக்ஷனில் இருக்கும்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரர். நீங்கள் இதில் தான் நீங்கள் ஃபைலை ஓப்பன் பண்ணி எந்த டிரைவில் இருக்குது, எந்த டிரைவ் மூவ் பண்ணணும், காப்பி பண்ணணுங்கிறது. இதுதான் window, file explorer window. Storage management. Storage மேனேஜ்மெண்ட்டுங்கிறது heart டிஸ்கில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக அது ஃப்ரீ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லைன்னா ஃப்ரீ பண்ணுறது, எந்த ஏரியாவிலன்னா அடுத்த ஏரியாவுக்கு மூவ் பண்ணுறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட்டில் பண்ணும். டிஸ்க் மேனேஜ்மெண்ட், டிஸ்க் மேனேஜ்மெண்ட்னா நம்ம ஹார்ட் டிஸ்கை பார்ட்டிஷன் பண்ணுறது, டிரைவ் பார்ட்டிஷன், ஃபார்மேட் பண்ணுறது, கம்ப்ரஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் கவர் பண்ணுறது file and storage management of Windows OS. ஃபைனலாக ஃபைல் சிஸ்டம். ஃபைல் சிஸ்டம்ங்கிறது அது ஒரு ஸ்டாண்டர்டு. ஃபைலெல்லாம் எப்படி என்ன ஃபார்மெட்டில் என்ன எவ்வளோ லென்த்தில் ஸ்டோர் பண்ணணும், எந்த ஏரியாவில் ஸ்டோர் பண்ணணுங்கிற ஃபார்மெட்டுக்கு பேர் தான் ஃபைல்ஸ் ஃபார்மெட்னு பேர். விண்டோஸ் சப்போர்ட் பண்ணுறது NTFS, FAT32, extended FAT for file storage organisation. இது மூணும் சப்போர்ட் பண்ணும். லேட்டஸ்ட்டாக NTFS தான் மேஜராக சப்போர்ட் பண்ணுது. தேர்ட் இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வந்து ப்ராசஸ் அண்ட் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். அதாவது கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் ரிசோர்ஸஸை மேனேஜ் பண்ணுறது. Mouse, keyboard, memory, CPU, disk usage இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது OS. இது எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு டாஸ்க் மேனேஜர்னு ஒரு அப்ளிகேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா CPU, memory, disk usage, WiFi usage, இது எல்லாத்தையும் நம்ம இந்த அப்ளிகேஷன்ஸில் பார்க்கலாம். இந்த யூட்டிலிட்டியில் மல்டி டாஸ்கிங், அட் ஏ டைமில் டிஃப்ரெண்ட் ஜாப் வந்து அந்த கம்ப்யூட்டர் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பாட்டு கேட்டுட்டு இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ரன் ஆகிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, மெமரி மேனேஜ் பண்ணுறது எப்படிங்கிறது தான் இந்த Windows OSக்கு another task. Memory management. Memory மேனேஜ்மெண்ட்னா இப்போ நம்ம லிமிட்டடாக 4 GB 8 GBன்னு மெமரி வைக்கிறோம். ஒருவேளை அந்த மெமரி பத்தலைன்னா டெம்பரரியாக மெமரி ஏரியா ஹார்ட் டிஸ்கில் கிரியேட் பண்ணி வர்ச்சுவல், அதுக்கு பேர் வர்ச்சுவல் மெமரின்னு பேர், அதை யூஸ் பண்ணிக்கும். பவர் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த கம்ப்யூட்டர் லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் பவர் மேனேஜ்மெண்ட் வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்ப நேரம் ஐடில் இருந்தால் ஸ்க்ரீன் பிரைட்னஸ் குறைக்கிறது, ஸ்லீப் மோடுக்கு போகிறது, இல்லை ஹைப்பர்னேட் பண்ணுறது, பேட்ரி சேவிங் மோடுக்கு போகிறது எல்லாமே வந்து இந்த Windows OS process and resource management function. Fourth, security features. Security ஃபீச்சர்ஸ்னால் இப்போ எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஹேக் பண்ணுறது, கம்ப்யூட்டர் கரப்ட் பண்ணுறது, தேர்ட் பார்ட்டி இன்வால்வ் ஆகிறது, சாஃப்ட்வேர் வைரஸ் கிரியேட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதும் Windows OS வேலை. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, authentication and users access control. அதாவது அன்ஆதரைஸ் பர்சன்ஸு உள்ள நுழைய முடியாமல் நம்ம லாகின் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம்னா வேறு யாரும் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி அதை சேஞ்ச் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபைலுக்கும் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணலாம். எடிட்டபிள் ஃபைலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணலாமாங்கிறதுக்கு தனியாக ஒரு யூட்டிலிட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு செக்யூரிட்டி யூட்டிலிட்டி யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபைலையும் யார் ஆக்சஸ் பண்ணலாங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். Windows security suite of tools include Microsoft Defender firewall. டிஃபெண்டருங்கிறது ஒரு ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர், மைக்ரோசாஃப்ட் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. It is very powerful. Third party ஆன்டிவைரஸே தேவைப்படாது. டிஃபெண்டரை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் ஸ்கேன் பண்ணுறது, ப்ரொடெக்ட் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபயர்வாலுங்கிறது இன்டர்நெட்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக விண்டோஸ் அதில் கொடுக்குறாங்க. Malware and network attack block பண்ணுறதுக்காக அதில் யூட்டிலிட்டிஸ் இருக்குது. பிட்லாக்கர் அண்ட் டிரைவ் என்கிரிப்ஷன், அதாவது ஒரு டிரைவில் நீங்கள் ஒரு முக்கியமான டேட்டா என்கிரிப்ட் வச்சுருந்தா அதை என்கிரிப்ட் பண்ணலாம். என்கிரிப்ட்னா வேறு யாரும் ஆக்சஸ் பண்ண முடியாமல் அதை என்கிரிப்ட் பண்ணி லாக் பண்ணலாம். இதெல்லாம் விண்டோஸ் ஓஎஸ்னுடைய features. Fifth, networking and connectivity. முக்கியமான டாஸ்க் வந்து நெட்ஒர்க்கோட கனெக்ட் பண்ணுறது. நெட்ஒர்க் என்னென்னா கம்ப்யூட்டரோட இன்னொரு கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணுறது, ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணுறது, ப்ரௌஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது Windows OS. Network, WiFi, Ethernet, Bluetooth, virtual private network connections எல்லாம் மேனேஜ் பண்ணுறது. ரிமோட் டெஸ்க்டாப், இந்த டெஸ்க்டாப்லேருந்து இன்னொரு டெஸ்க்டாப்பை ஆக்சஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள யூட்டிலிட்டி அது Windows OS provide பண்ணுது. ஷேரிங் ஃபீச்சர்ஸ், நம்ம கம்ப்யூட்டர் ஷேர் பண்ணிட்டோம்னா ரிசோர்ஸை ஷேர் பண்ணால் அடுத்தவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஹார்ட் டிஸ்கோ வேறு எதுனாலும் அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நெட் இன்டகிரேஷன், ப்ரௌசர் ஆட்டோமேட்டிக்காக அதில் இன்க்ளூட் ஆகி வருது, எட்ஜ் ப்ரௌசர். அதை வச்சு நம்ம இன்டர்நெட் எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணிக்கலாம். டெவலப்பர் அண்ட் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் என்னென்னா ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நிறைய வேலைகள் நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கமாண்ட் லைன் டூல்ஸ். பவர் ஷெல்லுங்கிறது ஒரு கமாண்ட் லைன் டூல். கமாண்ட் லைன்னா அது விண்டோஸ் யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்காது, மவுஸ் வச்சு ஒர்க் பண்ண முடியாது, ஒன்லி கீபோர்டு வச்சு தான் ஒர்க் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாக நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ணலாம். காப்பி பண்ணுறது, நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணுறது, நெட்ஒர்க் வியூ பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரி எடிட்டர், இதில் தான் எல்லா அப்ளிகேஷன்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும். யூசருடைய லாகின் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இது ஒரு data base, registry data base, இதையும் ஆக்சஸ் பண்ண முடியும். இதுதான் ரெஜிஸ்ட்ரி எடிட்டர், இந்த ரைட் சைட் கார்னரில் இருக்கிறது. குரூப் பாலிசி எடிட்டர், அதாவது செக்யூரிட்டிக்காக நீங்கள் ஒரு குரூப்பை பீப்புள் கிரியேட் பண்ணி இவங்க தான் இந்த ஏரியா ஆக்சஸ் பண்ணலாம், இந்த ஃபங்க்ஷன்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணலான்னு நம்ம முடிவு பண்ணி பாலிசி எடிட்டர் கிரியேட் பண்ணிக்கலாம். ஹைப்பர்விங்கிறது முக்கியமான ஃபங்க்ஷன். அதாவது ஹார்ட்வேரில் யூஸ் பண்ணி இப்போ ஒரு விண்டோஸ்லேயே மேக் ஓஎஸை ரன் பண்ண முடியும், மேக் ஓஎஸ்லேயே விண்டோஸ் ரன் பண்ண முடியும். அதுக்கு ஃபைனலாக comparison between Linux OS and Windows OS, அதாவது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன ரிசம்பிளன்ஸ் உண்டுங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் Kernel, Windows ஓஎஸில் hybrid kernel known as Windows NT கர்னல்னு பேர். லினக்ஸ் ஓஎஸில் மோனோலித்திக் கர்னல்னு பேர். யூசர் இன்டர்ஃபேஸ், விண்டோஸில் proprietary GUI called PowerShell user interface இருக்கும்.
Linux OSல interchangeable desktop environment, ஒவ்வொரு யூஸரும் ஒவ்வொரு டெஸ்க்டாப் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைல் சிஸ்டம், விண்டோஸில் யூஸ் பண்ணுற file system NTFS and FAT32. FATங்கிறது file allocation table. Linux OSல variety of file system என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க ப்ரொப்ரேட்டரி, அவங்க எதுவும் ப்ரொப்ரேட்டரி கிடையாது. அவங்க அதை டெவலப்பர்ஸை பொறுத்தது. பாப்புலர் வந்து எக்ஸ்டெண்டட் 4 ஃபைல் சிஸ்டம் தான் பாப்புலர். சிஸ்டம் இன் கான்ஃபிகரேஷன், அதாவது சிஸ்டத்தை கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துருக்க யூட்டிலிட்டிஸ், விண்டோஸில் கொடுத்துருக்க யூட்டிலிட்டி ரெஜிஸ்ட்ரி எடிட்டர் வச்சு ரெஜிஸ்ட்ரி மேனேஜ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கான்ஃபிகரேஷன் ஸ்டோர் பண்ணுறது பிளெயின் டெக்ஸ்ட் ஃபைலாக தான் ஸ்டோர் ஆகும் லினக்ஸ் ஓஎஸில். பேக்கேஜ் இன்ஸ்டாலர், அதாவது விண்டோஸில் எப்படி பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணலான்னா இண்டிவிஜுவல் அப்ளிகேஷன்ஸு அதில் ஒரு இன்ஸ்டாலர் இருக்கும், அது ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் பண்ணிக்கும். லினக்ஸ் ஓஎஸில் சென்ட்ரலைஸ்டு இன்ஸ்டாலர் ஒரு இன்ஸ்டாலர் இருக்கும், அதில் தான் அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அது கண்ட்ரோல் பண்ணிக்கும். System library, dynamic link library, இதுதான் நிறைய யூட்டிலிட்டி லைப்ரரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணி ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணி நம்ம அப்ளிகேஷன்ஸ் டெவலப் பண்ணலாம். ஷேர்டு சிஸ்டம் லைப்ரரி, இது வந்து ஸ்டாண்டர்டு லைப்ரரி ஃபார்மேட்டு லைப்ரரியாக இருக்கும், ஷேராக பண்ணியிருப்பாங்க. ஷெல், கமாண்ட் ப்ராம்ப்ட்டும் பவர் ஷெல்லும் இருக்கும் இதில். போன் பேஷ்ன்னு பேர், போன் அகைன் ஷெல் இருக்கும். இதுதான் கமாண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணுறது.